பனை ஓலை கொழுக்கட்டை செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி BuyMote mobile app, இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் குறைஞ்ச விலையில் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தேவையானதை பை பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கொழுக்கட்டை அவிக்கிறதுக்கு ஒரு கிலோ பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ பச்சரிசி மாவுக்கு நூறு சிறுப நூறு சிறுபயிறு, அப்புறமா கொஞ்சம் ஏலக்காய் சுக்கு, அப்புறம் ஒரு சின்ன தேங்காய், ஒரு தேங்காய் இவ்வளவையும் திருவி லைட்டாக சூடு வர வரக்கூடிய அளவுக்கு மட்டும் வறுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த அரிசி மாவு கூடால நம்ம வச்சுருக்க தேங்காய், சிறுபருப்பு, ஏலக்காய் பொடி எல்லாத்தையுமே இது கூடால இப்போ நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏலக்காய் பொடியும் போட்டு எல்லாத்தையுமே ஒன்றா மாவு எல்லாம் ஒன்றா சேர்றது மாதிரி ஃபஸ்ட்டு இதை நம்ம நல்லா கலந்துக்கிடணும். அப்படின்னா தான், ஏன்னா இது வந்து ரொம்ப தண்ணி சேராது. அதனால் நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டே இதை நல்லா ஒன்றாட்டு சேர்ந்து நல்லா பிசைஞ்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு கிலோ மாவுக்கு வந்து அரை கிலோ நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை வாங்கி அதை என்ன பண்ணியிருக்கேன்னா நான் நல்லா பொடி பண்ணி அழகாக வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி விரசும் போது பெருசாக இருந்ததுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நாட்டு சர்க்கரையும் இப்போ இது கூடால சேர்த்துக்கிடணும். சேர்த்து ஒன்றா கலந்துட்டேன். இப்போ நான் கலந்து வச்சுருக்கேன். இதில் நம்ம மொ ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும்தான் ஊற்றி நல்லா பிசையணும். எவ்வளோக்கு எவ்வளோ இதை நம்ம நல்லா பிசைஞ்சு விடுறோமோ அவ்வளோக்குள்ள நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரொம்ப நேரம் எனக்கு இது பிசைகிறதுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசையணும். பிசைஞ்சு இதை எப்படி எடுத்து வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். இந்த பக்குவம் பதம் நல்லாயிருக்கும். நமக்கு கொழுக்கட்டை வந்து பிஞ்சு போகாது, உள்ளுக்குள்ளாடி பச்சை மாவாக இருக்காது, நல்லா அவிஞ்சு சாஃப்டாக அழகாக இருக்கும். இப்போ இதை பனை ஓலையில் நம்ம வைக்கிறோம். இந்த மாதிரி பனை ஓலையில் நீளமாக வச்சு மடக்கி அதுக்கப்புறமா ஒரு பனை ஓலையை கிழித்து அந்த இதை நாரை எடுத்து அதை கெட்டி கெட்டி வச்சிடலாம். இதை நான் அன்றைக்கி இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு நான் அன்றைக்கி இட்லி குட்டுவத்தில் தான் வச்சு அவிச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம அவிச்சாச்சு. இப்போ அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்படி நம்ம மாவு எவ்வளோக்குள்ள நல்லா பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். உள்ளுக்குள்ளாடி வந்து பச்சை மாவே தெரியாது. இப்போ பாருங்களேன், அதை எடுக்கிறேன், நான் அதை பீயவே இல்லை, அழகாக அப்படியே இருக்குதா சாஃப்டாக. நம்ம நல்லா விரசாமல் விட்டோம் அப்படின்னு சொன்னாக்கே அது அப்படியே நம்ம எடுக்கும்போதே மாவாக பிஞ்சு வரும். அந்த ஓலையிலலாம் அவ்வளோமே ஒட்டி போய் இருக்கும். இது நம்ம நல்லா பிசைஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த பிச்சு எடுக்கும்போதுமே உள்ளுக்குள்ளாடி ஒரு பச்சை மாவு கூட இருக்காது. ரொம்ப அழகாக சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ இது இந்த ரெண்டாக பிக்கும்போது கூட உள்ளுக்குள்ளாடி ஒரு பச்சை மாவு கூட இருக்காது. ரொம்ப ஃபுல்லாக எல்லாமே நல்லா அவிஞ்சிரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள்.